Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Omni அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Omni model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதோட வேரியன்ட் வேணால் எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் சாரி பத்தாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களாம் சொல்லியிருக்காங்க. டிஎன் அறுபத்தேழு பிஇ தொண்ணூற்றேழு ஜீரோ எட்டு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க.